ஃபாரஸ்ட் ஆஃபீஸரா இருக்கிற ஹீரோ காட்டுக்குள்ள வராரு. அப்ப அவரோட வாயில இனிப்பா ஏதோ படுது. என்னடா அப்படின்னு மேல பார்த்தா இந்துன்ற ஒரு காட்டுவாசி பொண்ணு தேன் குடிச்சிட்டு இருப்பா. இந்துவை பார்த்ததுமே ஹீரோக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருது. கொஞ்ச நாள் போக போக இந்துவும் ஹீரோவும் லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்து லவ் பண்ற விஷயம் இந்துவோட அண்ணாக்கு தெரிஞ்சு இந்து முதுகுல சூடு வச்சிடுறான். ஹீரோ இந்துவோட அண்ணாவை அடிச்சு போட்டு இந்துவை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஹீரோவோட வீட்டுக்கு இந்துவை கூட்டிட்டு போறான். ஹீரோட வீட்டுல இந்துவை யாருமே ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு காட்டுவாசி பொண்ணை எங்களோட மருமகளை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஹீரோ இந்துவை அதே கிராமத்துல தனியா ஒரு வீட்டுல குடி வச்சுட்டு ஹீரோ மேல் வேலைக்காக வெளியூர் போயிடுறான். கொஞ்ச நாள் கழிச்சு ஹீரோ இந்துவை பாக்குறதுக்கு ஊருக்கு வரான். ஹீரோ ஊருக்குள்ள வந்தோடனே இந்துக்கு தெரிஞ்சிருது. ஹீரோ பார்த்த இந்து ரொம்பவே சந்தோஷப்படுறா. ஹீரோ கூட ஊர்ல இருந்து வரும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸும் வந்திருப்பாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் நைட் டைம்ல பாத்ரூம் போறதுக்காக வெளியே வருவான். அப்ப மண்ணுக்குள்ள என்னமோ மினுக்கு மினுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். கைவிட்டு பார்த்தா ஹீரோ கையில இருந்த செயின் வந்து அந்த மண்ணுக்குள்ள இருக்கும். என்னடா மண்ணுக்குள்ள செயின் இருக்குன்னு சொல்லிட்டு இழுத்து பார்த்தா ஒரு எலும்பு கூடோட கழுத்துல தான் அந்த செயின் கிடக்குது. அந்த எலும்பு கூடு இந்துவோடது தான். இந்து ஆல்ரெடி செத்துட்டா. செத்து போனா இந்துவோட ஆத்மா கிட்ட தான் ஹீரோ மாட்டிட்டு இருக்கான். அவனை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ட்ரை பண்றாங்க. இந்த மூவியோட ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் அவுட் பண்ணிக்கோங்க.